வாகன சோதனை என்ற பெயரில் காவலர்கள் வந்து சட்டவிரோதமாக பணத்தை பறிக்கிறாங்க. அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் ரோட்டில் ஒரு போலீஸார் செக்கப் பண்ணுறாங்களே, அவங்களுக்கு அவன் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டான், ஆனால் ஒரு பயம் வரும். இது வந்து பொதுமக்கள் அனைவருக்குமே அது இருக்கும். ஆனால் அவர்கள் ஒரு சின்ன குற்றம், பெயிலபிள் அஃபென்ஸு, ஒரு சாதாரண ஒரு ஃபைன் கட்டுற வழக்கா, ஹெல்மெட் வந்து போடலாம் கூட அவன் என்ன பண்ணுவான், அவங்கள பார்த்து பயப்படுவான். இது சம்பந்தமாக தெரியாத நபர்களிடம் நிறைய இந்த சட்டவிரோதமான காவலர்கள் வந்து பணத்தை பறிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தற்போது திரு திருவல்லிக்கேணி உதவி ஆய்வாளர் அவர்கள் வந்து பட்டம் பகலில் வந்து ஒரு நபர் முகமது கூஸ் என்ற ஒரு நபர்கிட்ட இருபது லட்ச ரூபா பணம் பறிச்சிருக்காங்க, ராபரி பண்ணியிருக்காங்க, டெக்கால்டி பண்ணிருக்காங்க, கூட்டு கொள்ளை அடிச்சிருக்காங்க. அதே போல் வருமான வரி மூணு பேரும் அதில் சேர்ந்துருக்காங்க. இன்ஸ்பெக்டரு, சப் இன்ஸ்பெக்டர் எல்லாம் மூணு பேர், மொத்தம் நாலு பேர் சேர்ந்து இந்த கூட்டு கொள்ளை பண்ணியிருக்காங்க சென்னையில். இது பெரும் அதிர்ச்சி ஏற்படுகிறது. இது தொடர்ச்சியாக இது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒரு சட்ட ஒழுங்கு காவல் உதவி ஆய்வாளரே இது போன்ற செயலில் ஈடுபடுறாங்க. அப்போ மக்களிடம் போதிய விழிப்புணர்வு இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுக்கு இது போன்ற, அதாவது இது இந்த பதிவு எதுக்காகனா, நம் நம்ம வாகன வாகனத்தில் போகும்போது நிறைய நீங்கள் ஒரு சின்ன ஒரு அஃபென்ஸ் பண்ணுறீங்க, ஒரு ஃபைன் கட்டுற அளவுக்கு ஒரு ஐயாயிரமோ இல்லை ரெண்டாயிரமோ மூணாயிரமோ ஒரு ஃபைன் கட்டுற அளவுக்கு தான் உங்களுக்கு நீங்கள் குற்றம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் போலீஸாரை பார்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சில பேர் வந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படின்னு வாங்கிட்டு உங்கள் மேலே மறுபடியும் ஒரு சின்ன ஒரு கேஸை போட்டு இது பண்ணிடுறாங்க. இதை வந்து பணத்தை சட்டவிரோதமாக பறிக்கிறாங்க. நீங்கள் இந்த விழி இந்த பதிவில் வந்து நீங்கள் அது போன்ற உங்கள் செயலில் நீங்கள் வாகன சோதனையில் வந்து தப்பே நடந்தாலும் நீதிமன்றத்துக்கு வந்து அதை போய் தகுந்த முறையில் அபதாரம் கட்டணும் தவிர போலீஸார் வந்து கேட்குற பணத்தை கொடுக்கக்கூடாது. அதுதான் இந்த விழிப்புணர்வு பதிவு. அவங்க உடனே நீ இன்னைக்கு நான் விட்டுடுறேன், நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்க அப்படின்னு நீங்கள் வந்து போனாதான் இது இது போல் நாலு நாள் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் அதை போல் ஒரு தவறே செய்தாலும் நீதிமன்றத்தை நீங்கள் ஃபைன் போடுங்க, நான் நீதிமன்றத்தில் கட்டுறேன்னு சொல்லிட்டு துணிச்சலாக சொல்லுங்கள். அதே போன்று நேற்று இந்த ராஜா சிங் என்ற உதவி ஆய்வாளர் வந்து முகமுது அவர் வந்து பணத்தை இருபது லட்சம் பறிச்சிருக்காங்க. இருபது லட்சம் வாய்மொழியாக காவல் நிலையத்தை அவர் புகார் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனால் அதை வந்து உயர் அதிகாரி வந்து புகார் கொடுத்தவரும் மீண்டும் வரல, எழுத்துப்பூர்வமாக கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஆனால் கமிஷனர் வந்து அதை புலனாய்வு செய்யுங்கன்னு சொல்லும் போது தான் இந்த உதவி ஆய்வாளர் திருவல்லிக்கேணி உதவி ஆய்வாளர் வந்து சிக்கிறாரு. சிக்கிட்டு அந்த வருமானத்துறை மூணு பேரும் மொத்தம் நாலு பேரும் இந்த கூட்டுக்கொள்ளை அடித்து ராபரி பண்ணியிருக்காங்க. இது பெரும் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துது. அப்போ வந்து இதெல்லாம் வந்து புகார் கொடுத்ததுனால தான் வந்து அவங்கள கண்டுபிடிக்க முடியுது. புகார் சில பேர் அது அவாலா பணமோ எந்த பணமோ அவங்களுக்கு தெரியாது. அப்போ இதை வந்து நிறைய இது போல மறைக்கப்படுது. அது போய் வாகன சோதனையில் ஈடுபடும் போது உங்களுக்கு தெளிவான ஒரு வாகன சோதனை நீங்கள் சாலையில் இரவில் செல்லும் போது இல்லை பகலில் செல்லும் போது ஏதாச்சும் நீங்கள் போலீஸார் வந்து சட்டம் உங்களை வந்து மிரட்டி ஏதோ பணம் கேட்டாங்கன்னா உயர் அதிகாரிக்கு தெரிவிங்க, உயர் அதிகாரிகிட்ட புகார் கொடுங்க. அப்படியே உங்கள் மேலே ஃபைன் போடுற அளவுக்கு நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா அதை நீதிமன்றத்தில் கட்டுறேன், எவ்வளோ ஃபைனாக தான் நீதிமன்றத்தில் கட்டுறேன் தைரியமாக சொல்லுங்கள். அதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. நான் தமிழ்நாடு சட்ட பாதுகாப்பு த மாநில தலைவர். நம்ம சேனல் இப்போ தான் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.